அருட்புகழ் பிறவியும் சுகமே. முருகனைத் தொழாத கரங்கள் கரமல்ல மரமே மரமே. மருத மலையேற வராத கால்கள் காலல்ல இரும்புக் கோலே. வேலினைக் காணாத விழிகள் முகத்திரு புண்ணே புண்ணே. வடி வேலனை எண்ணாத மனிதர் வாழ்வும் மண்ணே மண்ணே. நெறிபற்றி நடந்தும் துன்பம் ஏனோ மானே மானே. நாதன் அடிபற்றிக் கிடந்தால் நெஞ்சில் சிந்தும் தேனே தேனே. படிக்கட்டில் நடக்கத் தமிழ்க்கவி பொங்கும் தானே தானே. சேவல் கொடி பற்றி இருக்கும் கரத்தைத் தருவானே அவனே. பழனி மலையிலும் தணிகை மலையிலும் இருக்கின்ற இறைவா, அந்த பழமுதிர் சோலையில் செந்தூர்க் கடலிலும் சிரிக்கின்ற குமரா, சுவாமி மலைதனில் அப்பனுக்கருளிய சுவாமியும் அவனே. அங்கே திருப்பரங்குன்றத்தில் திருமணம் புரிந்த சுப்பிரமணிய சிவனே. கஜமுக அண்ணன் வாசி அடக்கிய வயிறொரு குடமே. குஜனெனும் அண்ணல் பேசி மடக்கியது ஔவையின் இடமே. கருமுகில் வண்ணன் மருமகன் மலையினில் நடந்திடுவோமே. நம்மை வருத்திடும் வல்வினை வருபடும் பிறகென்ன பிறவியும் சுகமே. முற்றிற்று.